இது சண்டே அன்னைக்கு எடுத்த விலாக் தான். காலையில் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து பக்கத்தில் உள்ள ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம். அதுக்கு நானே என் ஹஸ்பண்ட் வந்து அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. கும்பாபிஷேகம் நடந்து முடிய வந்து ஒரு எட்டு மணி எட்டே கால் கிட்ட ஆயிடுச்சு. தண்ணி ஊற்றி முடிக்கும் போது எட்டே கால் கிட்ட ஆயிடுச்சு. அங்கேயே வந்து டிஃபன் லஞ்ச் எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. டிஃபனை மட்டும் அங்கேயே சாப்பிட்லாம்னு சொல்லி அங்கேயே சாப்பிட்டாச்சு. பாப்பாவுக்கு மட்டும் வீட்டில் வந்து நான் செஞ்சு கொடுத்துட்டேன். பாப்பாவை மட்டும் தான் வீட்டில் விட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நடக்கிற தூரத்தில் தான் கோயிலுங்கிறதுனால நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் வந்து பாப்பா கேட்டுகிட்டே இருந்தா ரெண்டு மூணு நாளாக. சரி இன்றைக்கி வாங்கி கொடுத்தலான்னு அவளுக்கு வந்து வாங்கி கொடுத்தாச்சு. மதியானம் லஞ்சுக்கு இன்றைக்கி சிம்பிளான லஞ்சு தான். சாம்பார் சாதமும் அப்பளமும் வச்சு இன்றைக்கி சம் லஞ்சை வந்து முடிச்சாச்சு. சிம்பிள். ஈவினிங் போல் புவனேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி தான் காலையிலே பிளான். அதனாலேயே இன்றைக்கி நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை. ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கிட்ட ஆக போகுது. சரி நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே போனால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறக்காக இன்றைக்கி போயே ஆகணும்னு நானும் பாப்பா என் ஹஸ்பண்ட் மூணு பேரும் போயிருந்தோம். கோயில் முன்னே இருந்ததை விட இப்போ ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஃபுல்லாகவே வந்து கிரானைட் கல்லாலேயே வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா. கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடம்.